ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 45வது ஸ்லோகம். ஸ்வே ஸ்வே கர்மண்யபிரதः சம்சித்திம் லபதே நரஹ ஸ்வகர்ம நிரத சித்திம் யதா விந்ததி தஸ்ருணு. ஸ்வே ஸ்வே கர்மண்யபிரதः சம்சித்திம் லபதே நரஹ ஸ்வகர்ம நிரத சித்திம் யதா விந்ததி தஸ்ருணு. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றாருன்னு கேட்டால், ஸ்வே ஸ்வே கர்மணி, ஒருவொருத்தனும் ஒவ்வொருவரும் தன்னுடைய கர்மாவில் கண்ணுங்கருத்துமாய், அதாவது அபிரதா நரஹா, ஒரு மனிதன் கண்ணும் கருத்தும் உடையவனாய் இருப்பானாயின் சம்சித்திம் ஞான நிஷ்டைக்குரிய பரிபக்குவ நிலையை லபதே அடைகின்றான். ஸ்வகர்ம நிரதா தன் கர்மத்தில் நிலை பெற்றவன், யதா எவ்வாறு சித்திம் பக்குவ நிலையை விந்ததி அடைகின்றானோ அதே போலவே ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கர்மாவில் கண்ணும் கருத்துமாய், கண் துஞ்சார் பசி நோக்கார் கருமமே கண்ணாயினார். அதுபோல இதற்கு ஒரு உதாரணம் என்ன சொன்னார்னா, ஸ்வே ஸ்வே கர்மணி, எறும்பு தன்னுடைய எறும்பின் தர்மத்தை, எறும்புக்கு உட்பட்ட தர்மத்தில் ஈடுபடுமானால் அது சித்தியை அடையும். யானை யானைக்கு உட்பட்ட தர்மத்தில் ஈடுபடுமானால் அது சித்தியை எட்டும், சித்தியை எய்த முடியும். தர்மம் வேறுபாடு உள்ளதாயினும் பயனில் வேறுபாடு இல்லை. இங்கே ஒரு பெரிய கருத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம், விவரமாக பார்க்க முடியும். ஒன்று, முதல்ல என்ன சொன்னால், ஒரு கிருஷி கோரக்ஷிய பரிபாலனம் பார்த்தோம் இல்லையா? கிருஷி என்ன சொன்னால் என்ன, பயிர் தொழில் செய்வது. பயிர் தொழில் செய்பவனுக்கு யஜனம் யாஜனம் அத்தியாயனம் அத்தியனம் அத்தியாபனம் அதை பற்றி யோசிக்காம கிருஷி கௌரக்ஷம், கிருஷி மட்டுமே தொடர்ந்து யோசித்துட்டு இருந்து எப்படி பயிர் பண்ணுறது, அடுத்த பயிரில் என்ன மேலே பண்ணலாம், அடுத்துக்கு என்ன செய்யணும், அதில் என்னெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்ய முடியும், பயிர் எப்படி விருத்தி பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசித்து முயற்சி செய்கிறது. அடுத்தது கோரக்ஷம், பசு சம்ரக்ஷணம், பசு பரிபாலனம் அப்படின்னு சொன்னால் பசுக்கு எந்த விதமான தீங்கும் வராமல் நோய் வராமல் அதுக்கு நல்லபடியாக தீனி கொடுத்து அதுக்கு மேலும் மேலும் அது பசு கன்றுக்குட்டி போட்டதுன்னா அதுக்கு உண்டான முயற்சியெலாம் செய்து அதுக்கு பாலை கொடுத்து அந்த பாலை பயிர் என்ன பண்ணோம், வியாபாரம் பண்ணி அந்த வியாபாரத்தில் மேலே நின்று அதில் கிடைக்கக்கூடிய தொழிலில் என்ன வருமானத்தில் லாபத்தை வச்சு அதுக்கு தானம் பண்ணி அப்படின்னு அந்த அந்த முறையிலேயே அவர்கள் தொடர்ந்து மேலும் மேலும் தன்னுடைய தர்மத்தை ஸ்வதர்மத்தை விடாமல் அனுஷ்டிக்கும் பொழுது, ஸ்வதர்மத்தை விடாமல் என்ன தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தர்மங்களில் சித்தியை அடைய முடியும். அந்த தொடர்ந்து செய்யக்கூடிய தர்மங்கள் அவருக்கு என்ன கொடுக்கும், சித்தியை கொண்டு தரும். அதனால தான் ஸ்வே ஸ்வே கர்மணி, அவரவருடைய கர்மங்களை விடாது செய்ய வேண்டும். அதனால தான் பெருமாள் சில அத்தியாயத்துக்கு முன்னாடியே சொன்னார், கர்ம பிரஷ்டனுக்கு எங்கேயுமே இடமில்லை. பிராமணனாக இருந்தால் அவனுக்கு உண்ட கர்மா உள்ள கர்மாவை அவன் விடாது செய்யணும். ஆனால் என்ன சொன்னோம், சில நேரத்தில் க்ஷத்திரியனாக இருப்பான், அவனுக்கு என்ன இருக்கும், இந்த கிருஷி கௌரக்ஷ வாணிஜம் அதில் வந்து ஒரு ஈடுபாடு வரும். அப்படின்னா அது தவறில்லை, செய்யக்கூடியது தான். ஆனால் அவனுடைய கர்மாவில் அவனுக்கு ஈடுபாடு இருக்கணும். ஸ்வதர்மத்தை விட்டுட்டு எங்கேயும் என்ன பண்ண முடியாது, மேலுக்கு வர முடியாது. அப்புறம் ஸ்வதர்மத்தில் வந்து தவறு இல்லாமல் செய்யணும். அது வந்து இன்னொரு கிளாஸ் அங்கே ஒரு செமிகோலன் போட்டுக்கணும். எப்படின்னு கேட்டால், ஸ்வதர்மத்தில் பிழையோடு செய்தால் கூட ஈடுபாடோடு செய்தோம்னு வைங்க, அதுக்கு முழு பலன் கிடைக்கும். பெருமாள் அதில் இருக்கிற பிழையை கன்சிடர் பண்ண மாட்டார். இவில் என்ன பண்ணுவார், பரவாயில்லப்பா நன்னா தான் பண்ணுறான், அவனுக்கு முடியல பாவம் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அங்கே கன்சிடரேஷன் கிடைக்கும். ஆனால் நம்ம இன்னொருத்தரோட கர்மம், அந்த கர்மாவை நம்ம செய்கிறோம்னு வைங்கோ, அந்த கர்மாவில் பிழை இல்லாமல் சிறப்பாக செய்தால் கூட நம்ம கர்மாவை விட்டுட்டு நம்மளுக்கு என்ன அத்தியனம், யஜனம், யாஜனம், அப்புறம் என்ன இருக்குது, தானம், அப்புறம் வந்து பிரத்யாகிரகம், திருப்பி வாங்கிறது, தானம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் செய்யாமல் நம்ம வந்து என்ன கிருஷி கௌரக்ஷ வாணிஜம் அதுக்கிட்ட போனோமான அங்கே என்ன பண்ண முடியாது, ஒரு நாளும் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண முடியாது. ஸ்வதர்மத்தை விட்டுட்டா பரதர்மத்தை சிறப்பாக செய்தாலும் அங்கே ஒரு நாளும் என்ன கிடைக்காது, நம்ம செய்ததுக்கு அங்கே ஒரு பலனும் எதிர்பார்க்க முடியாது. அதனால் அவரவர்கள் ஸ்வே ஸ்வே தர்மணி, அவரவர்களுடைய இயற்கையான தர்மத்தை விடாமல் செய்ய வேண்டும் என்பது பகவானிட்ட ஆக்ஞை, ஈஸ்வர ஆக்ஞை என்றதை மனதில் கொண்டு இதை மேலும் தொடர்ந்து அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணாய துப்யம் நமஹ.